வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு 3 வகையான பார்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பார்லி மசாலா கஞ்சி, ரெண்டாவது பார்லி மோர் கஞ்சி, மூணாவது பார்லி இனிப்பு கஞ்சி. இது 3 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணலாம். எது பிடிக்குதோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க அந்த அருமையான 3 கஞ்சியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு, அதாவது நம்ம சாதாரணமாக டீ குடிக்கிற சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா 2-3 தடவை கழுவிட்டேன். அதிலேருந்து அப்படியே வெள்ளை கலரில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஊரெல்லாம் வைக்க வேணாம். அப்படியே வந்து இந்த மாதிரி ட்ரைனரில் வந்து காய விட்டுட்டிங்கன்னா, ஃபேனுக்கு அடியில் வச்சு இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு காய விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரம் வந்து போயிடும். ஈரத்தன்மை லேசாக இருக்குது, ஆனால் அந்த வெளியில் உள்ள ஈரம் வந்து இல்லை. இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டோம்னா அதில் உள்ள வலுவழுப்பு வந்து குறைஞ்சிரும். நம்ம கஞ்சி சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பார்லி வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாம். இனிப்பு கஞ்சி பண்ணலாம், மோர் வச்சு பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த பார்லி அரிசியோட வாசனை நல்லா வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். வறுக்காமல் செஞ்சோம்னா பார்லி கஞ்சி செய்யும்போது வலுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி வறுத்துட்டோம்னா அந்த வலுவழுப்பு தன்மை போயிடும். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. மிளகு சீரகத்தோட வாசனை வருது. இப்போ இதை வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன். இது வந்து சூடாக இருக்குது, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பார்லி பவுடர்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரே ஒரு பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற அந்த பவுடரை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு 2 வாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போட்டாலும் நிறையா வரும். இப்போ இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் குடிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது மாதிரி பொங்கி வரும். பொங்கி வரையில் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பார்லி கஞ்சி வாரத்தில் ஒரு 3 நாள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதே சமயம் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே குறைச்சிரும். தேவையில்லாத நீர் வந்து உடம்புல இருந்துச்சுனாலும் உங்களுக்கு நல்லா இது வெளியேறிடும். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு கஞ்சி ரெசிபி. இதில் வெஜிடபிள்ஸ் போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். அடுத்த வீடியோவில் காய்கறிகள்லாம் போட்டு கஞ்சி, பார்லி கஞ்சி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன்.
இதில் வந்து மிளகு சீரகம் சேர்த்துருக்கிறதுனால இனிப்பு வந்து இதில் சேர்க்க முடியாது. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் மோர் கலந்து எப்படி பண்ணுறது, இனிப்பு கலந்து எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். நல்லா அப்படியே பளபளன்னு வரும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான். இப்போ நல்லா அப்படியே திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. ஆற ஆற இன்னும் கூட உங்களுக்கு நல்லா அப்படியே கெட்டியாகி வரும். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பூண்டு போட்டிருக்கனால ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். மிளகு சீரகத்தோட ஃப்ளேவரும் நல்லா அருமையாக வரும். ரெகுலராக வெயிட் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெகுலராக காலையில் இதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல வெயிட்டும் குறையும், உடம்புல தேவையில்லாத நீர் வந்து எல்லாமே வெளியேறிடும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ 100 கிராம் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா 4-5 தடவை கழுவிடணும். அதுலேருந்து மாவு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதனால் அது போகிற அளவுக்கு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுட்டு இந்த மாதிரி காய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ரொம்பலாம் காயலை, ஓரளவுக்கு ஈரம் வந்து போயிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்துட்டோம்னா பிசு பிசுப்பு இருக்காது. இல்லைன்னா நம்ம சாப்பிடையில ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. நல்லா அதுலேருந்து வாசனை வருது. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்ச பொடி ரெடியாக இருக்குது. இப்போ அரைச்ச பொடியிலேருந்து அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த அளவு எடுத்திங்கன்னா ஒரு 2 தடவை குடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ அதில் ஒரு 4-5 உப்புக்கல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். எதுக்கும் வந்து ஒரு டம்ளர் வந்து பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா டக்குன்னு நம்ம இந்த சுடு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போதைக்கு நம்ம பச்சை தண்ணி ஊற்றினோம்னா டேஸ்ட் வந்து சப்புன்னு ஆகி போயிடும். அதனால் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரையில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப திக்காக இருக்கா தண்ணியாக இருக்கான்னு. இப்போ இது திக்காக தான் இருக்குது. இன்னும் கொதிக்க கொதிக்க திக்காகிட்டே வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், சுடு தண்ணி. இப்போ எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அப்படியே மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இதுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதாவது தேங்காய். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, காரம் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோர்ஸாக அரைச்சாச்சு.
இப்போ இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு பார்லி வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா அப்படியே பள பளன்னு வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும், அமர்த்திடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மோர் கலந்து, அதாவது தயிர் கலந்து வச்சுருக்கதை சேர்க்கணும். சூடோட சேர்த்தோம்னா தயிர் வந்து திரிஞ்சிடும். அதனால் நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறவும் நல்லா கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த தயிர் இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். இது நம்ம வந்து தண்ணியாக தான் குடிக்க போகிறோம், அதனால் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து மோர் மாதிரி தான், அதனால் எவ்வளோ தூரம் தண்ணியாக வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியாக வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இன்னுமே கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது கலக்கும்போது நீங்கள் தாராளமாக நார்மல் தண்ணியே கூட விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு வந்து சீரகத்தூள் பிடிக்கும்னா நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம்னா அருமையான பார்லி மோர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாளும் குடிச்சிட்டே இருக்கலாம். நல்ல எனர்ஜி கிடைக்கும். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரு 11 மணியை போல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதவே வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டு இந்த தயிரை கலந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். அருமையான பார்லி மோர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ 100 கிராம் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா 4-5 தடவை கழுவிடணும். அதுலேருந்து மாவு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதனால் அது போகிற அளவுக்கு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுட்டு இந்த மாதிரி காய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ரொம்பலாம் காயலை, ஓரளவுக்கு ஈரம் வந்து போயிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்துட்டோம்னா பிசு பிசுப்பு இருக்காது. இல்லைன்னா நம்ம சாப்பிடையில ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. நல்லா அதுலேருந்து வாசனை வருது. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்ச பொடி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அரைச்ச பொடியிலேருந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளருக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அரை டம்ளர் அரிசி எடுத்ததுக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு பங்கு அரிசி எடுத்தோம்னா 1.5 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து வந்து நம்ம சுகர் சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் கொஞ்சமாக பண்ணுறதா இருந்தால் மிக்சியில் அப்பப்போ போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட செய்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் மிஷினில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த பிளெயினாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்து ஸ்வீட்டும் பண்ணிக்கலாம், மோர் கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு மட்டும்தான் பண்ண போகிறீங்க, மோர் கலந்து சாப்பிட்றது பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வறுத்த பொடியிலே ஏலக்காயும் சுக்கும் சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும்.
இப்போ அரிசி நல்லா வெந்துருச்சு. கஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்களோட விருப்பம் தான், விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது வந்து சுத்தமான ஆர்கானிக் சர்க்கரை தான், அதனால் நான் அப்படியே சேர்த்துட்டேன். ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து வெல்லம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஊற்றையில் தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிட வேணாம். இது வந்து சிம்மரில் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இதில் ஏலக்காயும் சுக்கும் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இது இனிப்புங்கிறதுனால ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துற வேணாம். இந்த இனிப்பு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், வறுத்த முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம், பாதாம் முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கலாம். நான் வந்து பேக்கெட் பால் தான் காய வச்சுருக்கேன். இது சூடாக இருக்குது, இப்போ இது ஆறட்டும். ஏன்னா சக்கரை சேர்த்துருக்கனால பால் திரிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறமா பால் கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு கொஞ்சம் சூடு. இப்போ வந்து கால் டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். கேஸ் வந்து நான் ஆன் பண்ணலை, அந்த சூட்லேயே வந்து வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே காய்ச்சின பால் தான் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பார்க்கையிலே சூப்பராக இருக்குது பாருங்கள், பாயசம் மாதிரி இருக்குது. அவ்வளோதான், அருமையான பார்லி இனிப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சின்ன பசங்கள்லாம் வந்து வெயிட் குறைக்கணும்னு நினச்சிங்களா, இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இனிப்பாக இருக்கிறதுனால சாப்பிடுவாங்க, வெயிட்டும் நல்லா குறையும். கால் வீக்கம், கை வீக்கம் அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பார்லி கஞ்சி வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான பார்லி இனிப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.